Hi and welcome back to சின்னஞ்சிறு கிளியே my dear தங்கங்களே. இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில இந்த எபிசோட்ல உங்களுக்காக ஒரு புது செக்மெண்ட்டே நாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டங் ட்விஸ்டரை பிராக்டிஸ் பண்ணலாமா? கடலோரத்தில் அலை உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலோரத்தில் அலை உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலோரத்தில் அலை உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. நல்லா ஃபாஸ்டா சொல்லி ட்ரை பண்ணி பாருங்க.
சின்னஞ்சிறு கிளியே.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற முதல் செக்மெண்ட் சின்ன தோட்டம். இதுல இளநீர் மட்டையை பயன்படுத்தி நம்ம செடி எப்படி வைக்கிறது அப்படிங்கிற ஒரு புது விஷயத்த சூப்பரா கத்துக்க போறோம். இதை நமக்கு கத்துக் கொடுக்கறதுக்காக வராங்க தோட்டக்கலை ஆசிரியர் ஜி முல்லைவனம் அவர்கள். வாங்க போய் கத்துக்கிட்டு வரலாம்.
சின்ன தோட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சின்ன தோட்டம் நிகழ்ச்சி இந்த நம்ம பள்ளியில் வந்து துவக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மட்டையில் வந்து நம்ம ஒரு விதையை வச்சு விதையிலிருந்து நம்ம வந்து செடிகளாக உருவாக்கி நம்ம வந்து சுற்றுச்சூழலை பாதுகாத்தான சேவையில் வந்து இன்றைக்கி நம்ம ஈடுபட வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு முறையாக வந்து நம்ம பண்ண போகிறோம், ஒரு தென்னை மட்டையிலேயே ஒரு ஆலமரம். இந்த ஆலமரத்தை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஆலமரத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி நம்மளோட பள்ளியில் இந்த தென்னை மட்டையில் வந்து உங்களுக்கு நான் இந்த பயிற்சி கொடுக்க போகிறேன். நீங்கள் தான் வளர்க்க போகிறீங்க. இது தினமும் பாருங்கள், நெகிழி இல்லாமல், எப்படின்னா பிளாஸ்டிக் இல்லாமல் இந்த பூமியில் வந்து நம்ம ஒரு ஒரு மாசு இல்லாத பொருளாக வந்து இந்த பூமிக்கு தானம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முறையில் நம்ம வந்து சொல்லி தரப்போகிறோம். நம்ம என்ன பண்ணோம், இப்போ சின்னதாக சுருக்கி என்ன பண்ணிக்கோம், இந்த மட்டை இருக்கு இல்லையா, இந்த மட்டைக்குள்ளே நம்ம வைக்கிறோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஆலமரத்தை உருவாக்கியிருக்கோம். இது வந்து எந்த ஒரு நெகிழி இல்லாமல் இயற்கை முறையில் ஒரு சின்ன பிளாஸ்டிக் துகள் கொடுக்க கூட இல்லாமல் பறவைகள் போட்ட எச்சத்தில் வளர்ந்தக்கூடிய ஆலமரத்தை இன்றைக்கி மாணவர்களில் தென்னை மட்டையில் வந்து மறுசுழற்சி பண்ணுறதான ஒரு முறையை வந்து நம்ம வந்து இன்றைக்கி பயிற்சி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ தென்னை மட்டை வந்து நம்ம நெகிழியில் வந்து பார்த்திங்கன்னா நெகிழி இல்லாமல் வந்து தென்னை மட்டையில் நம்ம வந்து விதையை போட்டிருக்கோம், மண் போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா டெய்லி என்ன பண்ணுவோம், டெய்லி தண்ணி ஊற்றி பராமரிச்சோம்னா அப்படியே மரமாயிடும். மரமாகி அந்த தென்னை மட்டைக்கு கீழே பார்த்திங்கன்னா வேர் வரும். இப்போ நம்ம வச்சுருக்க இல்லையா விதைகள்லாம், மர கன்றுகள்லாம் வச்சுருக்க இல்லையா, அந்த விதைகள்லாம் வந்து கீழே வை வரும்போது நம்ம என்ன பண்ணோம், அந்த தென்னை மட்டையை இப்படி திருப்பி விட்டுட்டு மரம் கொஞ்சம் உயரமாக வளரும். கொஞ்சம் உயரமாக வளர்ந்த பிறகு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தேவையான நம்ம பள்ளிக்கூடத்தில் காலியாக உள்ள இடத்துல நம்ம நடணும். டெய்லி தண்ணி விடணும். அது வந்து டெய்லி தண்ணி விட்டால் தான் நல்ல பெரிய இந்த மாதிரி பெரிய மரமாகும். இப்போ இருக்கிற நீங்கள் போட்ட அத்தனை மாணவர்களும் ஒவ்வொரு விதைகளை வந்து தத்து எடுத்துக்கணும். அந்த தத்து எடுத்துக்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து காற்று வந்து நிறைய மாசுபட்டிருக்கு, நீர் வந்து நிறைய மாசுபட்டிருக்கு. அதை வந்து நம்ம பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும், மரங்களை வந்து அதிகமாக வளர்க்கணும். அந்த மரங்களை அதிகமாக வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பொல்யூஷன், ஏர் பொல்யூஷனு, வாட்டர் பொல்யூஷன்லாம் வந்து அரெஸ்ட் ஆகும். ஆகையால் தான் வந்து இந்த பயிற்சியை வந்து நம்ம இந்த நேரத்துக்கு உங்களுக்கு வந்து நெகிழியில்லா மட்டை, தென்னை மட்டையில் வந்து எப்படி மரம் வளர்க்குற பயிற்சியை வந்து நம்ம இன்றைக்கி வந்து சின்ன தோட்டம் நிகழ்ச்சியில் வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். என் தாய்க்காகவும் என் பள்ளிக்காகவும் இன்று சுற்றுச்சூழலை பாதுகாக்க நெகிழியில்லா மரம் நடும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இளநீர் மட்டையில் மரம் வளர்க்கும் பயிற்சியை பெற்றோம். எம் ஆசிரியர் முன்னிலையில் உறுதியேற்கிறோம். எந்த ஒரு காரணத்துக்காகவும் சுற்றுச்சூழலை மாசுபடுத்த மாட்டேன். எனது பண்டிகை காலங்களில் பசுமை பண்டிகையாக கொண்டாடுவேன்.
எல்லாருக்கும் ஒரு விடுகதை. காலையில வந்த விருந்தாளி சாயங்காலம் கிளம்பி போயிட்டாரு. அவர் யாரு? நீங்க யோசிச்சுட்டே இருங்க. அதுக்குள்ள நம்மளுடைய அடுத்த பகுதியான கதைக்கிளியில இன்னைக்கு நம்ம வினை தூய்மை அப்படிங்கிற ஒரு அழகான அதிகாரத்துல இருந்து ஒரு பண்பு கதையை நம்மளுடைய கதையாசிரியர் கலைமாமணி முனைவர் சாந்தகுமாரி சிவகடாட்சம் அவர்கள் சொல்லி கேட்கலாம் வாங்க.
கதைக்கிளி.
பிள்ளைகளே, இன்னைக்கு வினை தூய்மை என்ற அதிகாரத்திலேருந்து ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மா மான்னு தொழுவத்தில் கட்டியிருந்த மாடுகளில் சில குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தது. அந்த மாட்டு தொழுவத்தில் மொத்தம் பதினஞ்சு பசுமாடுகள், அதாவது சீமை பசுக இருந்தன. சடக்குன்னு தனலட்சுமி விழிப்பு வந்துடுச்சு. அலாரத்தை பார்த்தா மணி அஞ்சுன்னு காட்டுச்சு. ஐயோ, நாலரை மணிக்கே மணி அடிச்சிருக்கு, அது கூட தெரியாமல் அப்படி அசந்து தூங்கியிருக்கனே, என்ன செய்யறது? பசு மாடு போல் இல்லாமல் எருது போல் காலையிலேருந்து மாடாக உழைக்கிறேன், அதனால தான் இப்படி தூங்கிட்டு இருக்க போல இருக்குது. பக்கத்தில் படுத்திருந்த தன்னுடைய கணவன் தங்கவேலுவை அவ தட்டி எழுப்புறா. இந்த எழுந்துரு, என்ன தூங்கிட்டு இருக்க? இப்போ போய் பால் கறந்தால் தானே வாடகைக்காரங்களுக்கெல்லாம், இப்போ போய் பால் கறந்தால் தானே வாடிக்கைக்காரங்களுக்கெல்லாம் பாலை கொடுக்க முடியும், எழுந்துரு எழுந்துருன்னு தட்டி எழுப்புனான். தங்கவேலும் சலிச்சுக்கிட்டே எழுந்தான். ரெண்டு பேரும் குழக்கடைக்கு போனாங்க. பல்லை தேய்ச்சி முகத்தெல்லாம் கழுவிக்கிட்டு பால் கேன்களை எடுத்துக்கிட்டு மாட்டுத் தொழுவத்துக்கு போனாங்க. அங்கே சாணி அம்பாரமாக குவிஞ்சு இருந்தது. அதெல்லாம் பெருக்கி வாருனாங்க. பிறகு கிணத்துலேருந்து தண்ணி கொண்டு வந்து மாட்டுத் தொழுவத்தை நல்லா கழுவி சுத்தப்படுத்தினாங்க. பிறகு பால் க கறக்க தொடங்கினாங்க. மொத்தம் பதினஞ்சு சீம பசுகளில் பத்து பசுகள் தான் பால் கொடுக்குற நிலையில் இருந்தது. மீதி நாலு பசுக கர்ப்பிணியாக இருந்தது. ஒரு பசு இப்போ தான் பால் கொடுக்கறத நிறுத்தி இருந்தது. பாலெல்லாம் கறந்து முடிஞ்ச உடனே அந்த கேனில் எல்லாம் ஊற்றுனாங்க. பிறகு தங்கவேலு என்ன பண்ணா தெரியுமா? கிடுகிடுன்னு கிணத்தடிக்கு ஓடினான். ஏன்னு கேட்குறீங்களா? அங்கே அண்டாக்களில் நிரப்பியிருந்த தண்ணீரை ஒரு பக்கெட்டில் மொண்டு கொண்டு கொண்டு வந்து அந்த பால் கேன் இருக்குல்ல, அதில் எந்த அளவுக்கு பால் இருந்ததோ அந்த அளவுக்கு தண்ணியை கலக்க ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்த தனலட்சுமிக்கு பயங்கர கோபம் வந்துடுச்சு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ இதையே செஞ்சுக்கிட்டே இருக்கியே, யாருன்னா பாலில் இவ்வளோ தண்ணி க கலப்பாங்களா, ரொம்ப அநியாயமாக இருக்கே அப்படின்னு சொன்னான். உடனே அதுக்கு தங்கவேலு சொல்கிறான், எல்லாம் சீமை பசுனுடைய பால் எவ்வளோ திக்காக இருக்குது பாரு, இதில் வந்து தண்ணி கலந்தால் யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, ஆனால் தெய்வத்துக்கு தெரியும்ல. நீ சிவன் கோயிலுக்கு வேற இந்த தண்ணி கலந்த பாலை தர அவருடைய அபிஷேகத்துக்காக. அட சும்மா இரு, சிவனுக்கு தலையில் குட குடமாக தண்ணி ஊற்றுறாங்க, ஒரு குடத்துல வேற ஓட்டை போட்டு அதில் தண்ணி ஊற்றி அவன் சரசில் வேற சொட்டு சொட்டாக வழிய வைக்கிறாங்க. இந்த பாலில் கலந்த தண்ணியை அவருக்கு எதுனா பண்ண போது, பேசாமல் இரு, இப்படி செய்யாதையா, இந்த பாலை தானே நம்ம கிராமத்துலேயும் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் இருக்க குழந்தைங்களாம் குடிக்கிறாங்க. குழந்தைங்க வந்து தெய்வத்துக்கு சமம் இல்லையா?
ஆமாம், இவ ஒருத்தி தெய்வம் அது இதுன்னு. நம்ம கையில் ஒருத்த காசு இல்லாமல் நடு ரோட்டில் நின்னோமே, அப்போ அந்த தெய்வமாக வந்து நமக்கு உதவி செஞ்சது. உன்னுடைய தாலியை விற்று ஒரு பசுமாடை வாங்கி அதில் வந்து பாடுபட்டு உழைச்சி பிறகு ஒவ்வொரு பசுவாக வந்து நான் வாங்கினேன். எப்படி இப்படி தாராளமாக பாலில் தண்ணி கலந்தனால்தான். அதனால் இந்த காலத்தில் நியாயம் நியாயம்லாம் பேசுகிறது இருக்காத. ரெண்டு பொட்டை பிள்ளைங்களை வேற பெற்று போட்டிருக்கேன், அதுங்களெல்லாம் கரை சேர்க்க வேண்டாமா? இப்படி நான் செஞ்சதுனால்தான் கிராமத்துக்கு வெளியில் இருக்கிற இந்த இடத்துல ஒரு காணி நிலம் வாங்கினேன், வீடு கட்டினேன், தோட்டம் துறவுன்னு வசதியாக இருக்கும். லோனில் வேறு ஸ்கூட்டர் வாங்கியிருக்கேன். அதனால் இப்போ சாம வாய முடின்னு கடை அப்படின்னு சொல்லிட்டு கேன்களெல்லாம் எடுத்து ஸ்கூட்டருடைய முன்பக்கமும் பின்பக்கமும் கட்டிக்கிட்டு அவன் அதை ஓட்டிக்கிட்டு போக ஆரம்பித்தான். தங்கவேலு முதல்ல ஒரு மளிகை கடை வச்சுருந்தான். அதில் வியாபாரமும் நல்லா தான் நடந்துட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு தான் தனலட்சுமி அப்பா சரி தான் பொண்ணை இவன் வச்சு காப்பாற்றுவான்னு கட்டி கொடுத்தாரு. தங்கவேலுக்கு ரெண்டு தங்கச்சிங்க இருந்தாங்க, அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தான். அம்மா வந்து இறந்த அப்புறம் அவனுடைய அப்பாவும் வயிற்றில் கேன்சர் வந்து கஷ்டப்பட்டார். அவரை டவுன் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அதுக்கு மருந்து செலவுக்கெல்லாம் நிறைய கடன் வாங்க வேண்டியிருந்தது. கடைசியில் கடனை அடைக்கணுன்னும் போது வீடு நிலம் எல்லாத்தையும் விற்க வேண்டி வந்துருச்சு. கையில் ஒத்த காசு இல்லாமல் நின்னான். அவனுடைய பால்ய சிநேகிதன் தான் பரிதாபப்பட்டு, சரி வாடா என் நிலத்தில் உனக்கு ஒரு குடிசை போட்டு தரேன்னு குடிசை போட்டு தந்தான். பிறகு அந்த நிலத்திலேயே இவன் தினக்கூலியாக வேலை பார்த்தான். அப்படியே காலம் போச்சு. சரி வீட்டுக்கு தேவைன்னு சொல்லி ஒரு பசுமாடை வாங்கினான். தேவையான பாலை எடுத்துக்கிட்டு மீதியை விற்க தொடங்கினான். அதில் கொஞ்சம் லாபம் வர ஆரம்பிச்சுது. உடனே கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து மாடுகளை வாங்க தொடங்கினான். அதே போல் தண்ணியும் தாராளமாக கலக்க தொடங்கினான். அதனால் வியாபாரம் நல்லா நடந்தது. கையில் நிறைய காசு புரண்டது. அன்றைக்கி என்னமோ காலையிலேருந்து மழை மூணு நாட்கள் ஆகியும் மழை வந்து ரொம்ப ஒன்றும் அதிகமாக கொட்டலை, சராசரியாக அது பெஞ்சிட்டு இருந்தது. ஆனால் நாலாவது நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப கனமழையாக இருந்தது. என்ன பண்ணுறது? சரி அன்றைக்கி ராத்திரி த தனலட்சுமி என்ன பண்ணால், சமையல்லாம் முடித்த உடனே தன்னுடைய புருஷனுக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பரிமாறினா. அவங்களும் சாப்பிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தனலட்சுமிக்கு என்னமோ மனசு கலக்கமாகவே இருந்தது. என்னடா இது இவ்வளோ மழை பெய்யுது, என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு. திடீர்னு இடியே தரையில் இறங்குனா போல் ஒரு பெரும் சத்தம். என்னடா இதுன்னு கதவை திறந்து பார்த்தா மழைனா மழை, அவ்வளோ மழை, சட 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 சடன்னு மழை தண்ணி வீட்டுக்குள்ளெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. கணுக்கால் அளவு இருந்த மழை அப்படியே தண்ணி வந்து அப்படியே ஏறி ஏறி இடுப்பளவு வந்துடுச்சு. உடனே தங்கவேலும் பொண்ணு பொண்ணுங்களும் வெளியில் ஓடி வந்தாங்க. எல்லாரும் இருட்டில் தலை தெறிக்க ஓடினாங்க. பக்கத்துலேயே ஒரு குன்று இருந்தது. அது மேலே ஏறி அவங்க நின்று அப்படியே தவிச்சாங்க. என்னமோ பாலில் தண்ணி கலந்தாலும் சிவபெருமானை கொடுத்தான் இல்லையா, அந்த புண்ணியமோ என்னமோ தெரியல, அந்த நாலு பேரும் உயிர் தப்பினாங்க. ஆனால் அந்த இவனுடைய நிலம், வீடு, அந்த தோட்டம், மாட்டுத் தொழுவம் எல்லாம் கொஞ்சம் தாழ்வான பகுதியில் இருந்ததுனால மழை தண்ணி வந்து அவ்வளோத்தையும் ஃபுல்லாக மூழ்க அடிச்சிடுச்சு. இவனுடைய வீடு, சொத்து இருந்த இடமே தெரியல. ஏன் திருவள்ளுவர் சொல்கிறார் இல்லையா, அழ கொண்டவெல்லாம் அழப்போம் இழப்பினும் பிறர் பயக்கும் நற்பால் அவை. இது வந்து இதில் வந்து திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, பிறர் மனம் நொந்து போகிற அளவுக்கு ஏமாற்றி சேர்க்குற செல்வம் வந்து அதே போல் மறைஞ்சு போயிடும், அதாவது அழிந்து போயிடும். ஆனால் நல்ல வழியில் நியாயமான முறையில் சேர்க்குற செல்வம் அதை இழந்தால் கூட திருப்பியும் பன்மடங்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் ஒரு தொழில் செய்யும் போது நியாயமான முறையில் செய்யணும் அப்படின்றத அவர் வலியுறுத்தி சொல்கிறார்.
ரொம்ப அழகான ஒரு பண்பு கதையை நம்ம எல்லாருமே கேட்டு ரசிச்சிருப்போம். அந்த விடுகதைக்கான பதில் நீங்க கண்டுபிடிச்சிங்களா? காலையில வர விருந்தாளிய சாயங்காலம் காணோம், அதுதாங்க சூரியன். இதே ஜோஷோட நம்மளுடைய அடுத்த செக்மெண்டான அச்சமில்லை அச்சமில்லையில இன்னைக்கு சிலம்பம், அதாவது தற்காப்பு கலை எவ்வளவு முக்கியம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அதுல ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒண்ணு நம்ம தமிழ் கல்ச்சர்ல சிலம்பம். சோ அதை நமக்கு கத்துக் கொடுக்கறதுக்காக வராரு பவர் பாண்டியன் மாஸ்டர் அவர்கள். வாங்க போய் சிலம்பம் சுத்தி கத்துக்கலாம்.
டிடி தொலைக்காட்சி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பாரம்பரிய தற்காப்பு கலையும் தமிழ்நாட்டினுடைய பழமையான கலையுமான சிலம்பக்கலையை பற்றி தான் இன்று உங்களோடு நான் கலந்துரையாட வந்திருக்கிறேன். இப்போ என்னுடைய மாணவர்கள் வந்து சிலம்பக்கலையினுடைய பயிற்சி முறைகளை வந்து தற்போது செய்து காட்ட இருக்கிறார்கள். இந்த பயிற்சி முறைகள் என்பது பல்வேறு வகையாக உள்ளது. இரட்டை கம்பு, ஒற்றை கம்பு மற்றும் பல்வேறு விதமான ஆயுதங்கள் இருக்கிறது. இந்த பிரிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து சிலம்ப பயிற்சி முறைகள் தற்போது வந்து சிலம்பம் விளையாட்டாகவும் இருக்கிறது, பாரம்பரிய தற்காப்பு கலையாகவும் இருக்கிறது. சிலம்ப விளையாட்டை இப்போது மாணவர்கள் ஆர்வமோடு பள்ளிகளிலும் கற்று வருகிறார்கள். அதன் அடிப்படையிலே ஒற்றை கம்பு இரட்டை கைப்பிடி பிடிக்கும் முறையை வந்து இப்போது நான் சொல்ல போகிறேன். இந்த முறைகள்லேருந்து ஒவ்வொரு பயிற்சியாக நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து நம்முடைய மாணவர்கள் செய்து காட்டுவார்கள். Ready, stick close, left leg forward, இது பேர் வந்து முன்பாய்ச்சல்னுவாங்க. இப்போ வழக்கத்தில் இருக்கிற சொல் வந்து செண்டிப்னு சொல்கிறது. ஆக்சுவலி இது வந்து பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பேர் மாற்றங்கள் இருக்கிறது அப்படி சிலம்பத்தில்ன்றது இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலை. அதனால் இதன் பேர் வந்து வழக்கத்தில் சொல்கிறது நம்ம செண்டிப்புன்னு சொல்கிறோம். இதோடைய உண்மையான பேர் வந்து முன்பாய்ச்சல். அந்த முன்பாய்ச்சல் முறையை தான் இப்போ அவங்க செஞ்சு காட்ட போகிறாங்க. One two about turn, again one more, one two, அங்கேயே about turn, stick close, stick open, stick close, left leg forward. அடுத்ததாக இந்த சுற்றினுடைய பெயர் வந்து கிரிகி சுற்றுன்னு பேர். கிரிகி திருகி என்று இரண்டு வகையாக இந்த சுற்றினுடைய பெயரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கிரிகி என்கிற இந்த சுற்றை வந்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ரெடி, கிரிகி செய்ய போகிறீங்க. One two three four, stick close, stick open. இப்போ வந்து இந்த செண்டிப் முன்பாய்ச்சல் செண்டிப் அப்படின்ற ஒரு முறையை வந்து அவங்க செஞ்சாங்க. இப்போ கிரிகி என்பது நிலையில் சுற்று செய்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த ஒவ்வொரு சுற்றுக்கள் விதம், இப்போ சுற்றுக்கள் வந்து சுவடுகளில் வச்சு செய்கிறோம். இந்த சுவடுகள் என்பது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவடுகளில் வந்து பல்வேறு சுவடுகளுக்கு தனிப்பட்ட பயிற்சிகள் உண்டு. வெறும் கம்பு இல்லாமல் சுவடுகள் மட்டும் பயிற்சி கொடுப்போம். இந்த கம்போடு சுற்றுக்களோடு சேர்ந்த பயிற்சிகள் உண்டு. அது மாதிரி தான் இப்போ வந்து முன்பாய்ச்சல் செண்டிப்பை செஞ்சாங்க. இப்போ அடுத்தது கிரிகியும் செஞ்சுருக்காங்க. அடுத்ததாக வந்து முன் பிரலை, பிரலை என்கிறது இந்த இதுவும் பல்வேறு மாவட்டங்கள் தோறும் இதனுடைய பெயர்களே வந்து வழக்கத்தில் மாற்றி பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. Stick close, left leg forward. முன் வெளிப்பிரலை, முன் வெளிப்பிரலை. இந்த பிரலையில் இரண்டு வகை இருக்குது. வெளியில் பிறல்றது, உள்ளே பிறல்றது. உள் பிரலை, வெளிப்பிரலை, வலது பிரலை, இடது பிரலை. இப்போ நான்கு பக்கங்கள்லாம் வந்து இந்த மூமெண்ட்டை செய்யக்கூடியது. இப்போ நம்ம இங்கே செய்ய போகிற முறை வந்து முன் வெளிப்பிரலை. One two about turn, முன் வெளிப்பிரலை. One two one, about turn, stick close, stick open. இப்போ இந்த பிரலை அப்படின்னு இந்த மூமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ பார்த்தீங்க, இந்த பிரலை பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பெயர்கள் மட்டும்தான் வேறையாக இருக்கும். இந்த அசைவுகள், இந்த காலடி சுவடுகள்லாம் எல்லா சிலம்பம் செய்கின்ற குருகுலத்திலையும் உண்டு. இப்போ நம்ம வந்து இப்போ சொன்ன இந்த முறை வந்து வெளிப்பிரலையே பல மாவட்டங்கள் வேறு பெயர்களை சொல்லுவாங்க. ஆனால் இது பிறண்டு போகிறதுனால பிறலை அப்படின்னு பேர். Stick close, left leg forward, double hand catch rotation. முன் உள் பிறலை, முன் உள் பிறலை. இப்போ உள்ள பிறண்டு போகிறது. One two one, about turn. முன் உள் பிறலை. One two one, about turn.
வா, எல்லாரும் ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணி எனர்ஜெட்டிக்கா இருக்கீங்க போல இருக்கு. இதே ஜோஷோட நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு இன்னொரு விடுகதை. உடுத்திக் கொள்ள முடியாத ட்ரெஸ் எது? நீங்க யோசிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ள நம்மளுடைய கடைசி செக்மெண்டான நன்னெறியில இன்னைக்கு சேவ் எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கறத பத்தி சூப்பரா நம்ம ஒரு ஸ்கிட் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
Nanneri.
என்ன அம்மா, ரூம் ஃபுல்லா ஒரே லைட்டா போட்டு வச்சிருக்க, ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு.
ஆ ஆ எனக்கு பிரைட் லைட் ரொம்ப பிடிக்கும். பாரு, ரூமே தீபாவளி மாதிரி இல்லை.
என்னது தீபாவளியா? இந்த லைட்ஸ் எல்லாம் கரண்ட் சாப்பிட்ற மான்ஸ்டர் தெரியுமா?
என்னது கரண்ட் சாப்பிடுமா? என்ன சொல்ல?
ஆமா, இந்த லைட்ஸ் எல்லாம் கரண்ட்டை தான் சாப்பிடும். இவ்வளோ லைட் போட்டிருக்கிறதுனால நம்ம பூமியே ரொம்ப டயர்டாயிடும்.
நான் லைட் போட்டால் பூமி எப்படி டயர்ட் ஆகும்?
இவ்வளோ லைட் யூஸ் பண்ணதுனால அதுக்கு பவர் வேணும்ல, அதனால பவர் ஸ்டேஷன் ரொம்ப நேரம் ஒர்க் ஆகும். அதுலேருந்து வர புகை மேகத்தை போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணும்.
ரொம்ப thanks Ushi, நான் உன்னால் ஒரு நல்ல விஷயம் கற்றுக்கிட்டேன். நான் இனிமேல் தேவையில்லாமல் கரண்ட் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
அடடா பரவாயில்லையே, இப்பயாச்சும் புரிஞ்சுக்கிட்டே. நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ரெண்டு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலாமா? நம்ம வரும்போது தேவையில்லாத போது லைட்டையும் ஃபேனையும் ஆன் பண்ணக்கூடாது. நம்ம நம்ம போகும்போது போட்ட லைட்டையும் ஃபேனையும் மறக்காமல் ஆஃப் பண்ணி விட்டுட்டு போகணும்.
சூப்பர். மூணாவது நான் சொல்லணும், கரண்ட்டை மிச்சப்படுத்துகிற நன்மையை நம்ம எல்லாருக்கும் சொல்லலாமா?
நண்பர்களே, நீங்களும் எங்களை மாதிரி கரண்ட்டை வேஸ்ட் பண்ணாமல் தேவையான நேரத்தில் மட்டும் யூஸ் பண்ணுங்க.
நண்பர்களே, நீங்களும் எங்க மாதிரி கரண்ட்டை வேஸ்ட் பண்ணாம மட்டும் யூஸ் பண்ணுங்க.
Don't waste power.
Every unit counts.
ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்கிட் நம்ம எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். நான் கேட்ட விடுகதைக்கான பதில் நீங்க எல்லாரும் கண்டுபிடிச்சிங்களா? உடுத்திக்கொள்ள முடியாத ட்ரெஸ், அதுதான் அட்ரஸ். இதே ஜோஷோட இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணோம்னு பார்த்துடலாமா? சின்ன தோட்டம்ல இளநீர் மட்டையை வச்சு செடி எப்படி வைக்கிறதுன்னு நம்ம கத்துக்கிட்டோம். கதைக்கிளியில வினை தூய்மைங்கிற அதிகாரத்துல இருந்து ஒரு பண்பு கதையை நம்ம பார்த்தோம். அச்சமில்லை அச்சமில்லை செக்மெண்ட்ல சிலம்பம் சுத்துறதை பத்தி கத்துக்கிட்டோம். அண்ட் நன்னரியில சேவ் எலக்ட்ரிசிட்டின்னு பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய என்டர்டெய்னிங்கான விஷயங்களோட அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் பவித்ரா ராஜசேகரன். பாய் குட்டீஸ்.